வணக்கம். நம்ம இந்த காணொலியில விண்வெளிக்கு போன விண்வெளியில நடந்த ஒருத்தரை பத்தி தான் பார்க்க போறோம். விண்வெளியில பன்னெண்டு நிமிடங்கள் நடந்து சாதனை புரிஞ்சிருக்கார். இவரை பத்தி தான் இந்த வீடியோ முழுசா பார்க்க போறோம். ஆரம்பத்துல என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, நம்ம சூரியன்ல இருந்து கிட்டத்தட்ட ஒன்பது கோள்கள் பிரிஞ்சு வந்தது இல்லையா? பெரு வெடிப்பு நிகழ்ந்தது. அதுல சூரியனும் பிறந்தது, பூமியும் பிறந்தது, பூமியை போன்று நிறைய கோள்களும் பிறந்தது அப்படின்னே சொல்லலாம். இப்படி தோன்றி வந்த இந்த பூமியில ஏகப்பட்ட ஜீவராசிகள் இருக்கு. ஆனா மனிதன் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு சோசியல் அனிமலுக்கு தான் என்ன தோணுது, இந்த மாதிரி விண்வெளியில போய் நம்ம பூமியை பார்த்தா எப்படி இருக்கும், நம்ம நிலாவுக்கு போனா எப்படி இருக்கும், நம்ம செவ்வாய் கிரகத்துக்கு போனா எப்படி இருக்கும், செவ்வாய் கிரகத்துல தண்ணி இருக்கா இல்லையா அப்படிங்கிற கேள்வி, பூமியை தாண்டி வேற உலகங்கள்ல ஏலியன்கள் இருப்பாங்களா இல்லையா அப்படின்னு சொல்லி நிறைய விதமான கேள்விகள் எழுது, நிறைய கோள்களை ஆராய்ச்சி பண்ணணும் அப்படின்னு சொல்லி இவங்க எல்லாருமே ரொம்ப முயற்சி பண்றாங்க. காரணம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, இவங்களுக்கு பகுத்தறியும் தன்மை இருக்கிறதுனால அப்படின்னே சொல்லலாம். இது வந்து ஆரம்ப காலகட்டத்தில் எப்படி இருந்துச்சு அப்படின்னா, விண்வெளிக்கு போறது அப்படிங்கிறது ஒரு ஆஹ் போர் அப்படின்னே சொல்லலாம். என்ன போர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பனி போர். அமெரிக்காவுக்கும் ரஷ்யாவுக்கும் பனி போர் நிகழுது. இந்த பனி போர்ல எப்படின்னா, பனியில வச்சு போர் செய்வாங்களா அப்படின்னு கேட்டீங்கன்னா அப்படி கிடையாது. யார் வந்து பெரிய ஆளு அப்படின்னு சொல்லி காமிக்கணும், ஆயுதங்கள் தயாரிக்கிறதுலையும் இந்த மாதிரி விண்வெளிக்கு நான் தான் முதல் டைம் போயிட்டு வந்திருக்கேன், என்னோட டெக்னாலஜி எவ்வளவு டெவலப் ஆயிருக்கு பாத்தியா அப்படிங்கிற மாதிரிலாம் உலக நாடுகளுக்கு காமிக்கிறதுக்கும் அமெரிக்காவும் ரஷ்யாவும் சேர்ந்த பண்ண பனிப்போர் தான் இந்த விண்வெளிக்கு போற பயணம் அப்படின்னே சொல்லலாம். அப்படி இருக்கிற அந்த சமயத்துல முதல் முறையா ரஷ்யா தான் என்ன பண்றாங்க, லைக்கா அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு நாயை வந்து விண்வெளிக்கு அனுப்புறாங்க. அதன் பிறகு அமெரிக்கா வந்து நாங்களும் பண்ணுவோம் அப்படின்னு சொல்லி மாறி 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 நிறைய விஷயங்கள் நடக்குது. இந்த இந்த வீடியோல நம்ம யாரை பத்தி பேச வந்திருக்கோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, alexei leonov அப்படின்னு சொல்லக்கூடிய ஒருத்தரை பத்தி தான் பார்க்க வரோம். இவர் கூட பாவெல் மெக்காவ் அப்படின்னு சொல்லக்கூடிய இன்னொருத்தர் என்ன பண்றாங்க, ரெண்டு பேரும் சேர்ந்து விண்வெளியில போய் பன்னெண்டு நிமிடம் நடைபயணம் மேற்கொள்றாங்க. இங்க நடைபயணம் மேற்கொண்டாவது சுகர் குறையும், அங்க போய் நடைபயணம் மேற்கொண்டா என்ன ஆகும் அப்படின்னு தானே கேக்குறீங்க. அங்க போய் நடைபயணமே மேற்கொள்ள முடியாது. சும்மா விண்வெளியில அந்த பரந்த வெளியில புவியீர்ப்பு இல்லா புவியீர்ப்பு விசை இல்லாத இடத்துல போய் சும்மா ஒரு சுத்தலாமே தவிர நடக்கலாம் முடியாது. அப்ப பன்னெண்டு நிமிடம் விண்வெளியில இவரு அந்த விண்வெளி சூட்டோட வெளியில இருந்திருக்காரு அப்படிங்கிறதா முதல் சாதனையா பார்க்கப்படுது அப்படின்னே சொல்லலாம். இப்போ வந்து விண்வெளி நிலையத்துல வந்து நிறைய பேர் வந்து வெளியே வர்றாங்க போறாங்க அப்படிங்கிற மாதிரி சூழ்நிலையில இருந்தாலும் அந்த காலகட்டத்துல இது வந்து ஒரு மிகப்பெரிய சாதனையா கருதப்பட்டுச்சு அப்படின்னே சொல்லலாம். இப்படி போயிட்டு வந்த இவர்கிட்ட கேட்கறதுக்கு இவர் என்ன சொல்றாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா, அங்க இருந்து பூமியை பாக்குறதுக்கு மிகவும் பிரம்மாண்டமா தெரிஞ்சுது, கருப்பு கடல் வந்து ஒரு பூதாகரமான ஒரு விஷயமா பயங்கரமான விஷயமா எனக்கு தெரிஞ்சுது அப்படிங்கிற மாதிரியான ஒரு விஷயத்த சொல்றாரு. இந்த மாதிரி முதல் முறையா நான் வந்திருக்கேன் அப்படின்னு சொல்றது எனக்கு ரொம்ப பெருமையா இருக்கு அப்படிங்கிற மாதிரி ஒரு விஷயத்த சொல்றாரு. நம்ம எல்லாருமே என்னைக்காவது யோசிச்சு பார்த்திருக்கோமா, நம்ம வந்து விண்வெளி நிலையத்திலிருந்து அனுப்பக்கூடிய புகைப்படங்கள்லையும் சரி வீடியோக்கள்லையும் சரி இந்த மாதிரி பூமி இப்படி தான் இருக்கும் அப்படிங்கிற மாதிரி நம்ம கணிக்கிறோம். இங்க இருந்து போகக்கூடிய நிறைய செயற்கைக்கோள்கள் பூமியோட புகைப்படத்தை எடுத்து அனுப்புறாங்க. அதுல நம்ம பார்க்குறோம் இது வந்து பூமி இப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு. என்னைக்காவது நம்ம போய் விண்வெளியில போய் பூமி அங்கிருந்து பார்த்தோம்னா இந்த பூமி அப்படிங்கிற கிரகம் எவ்வளவு பிரம்மாண்டமானது அப்படிங்கிறத நம்ம வந்து உணர முடியும். அந்த அளவுக்கு வந்து மேல போனோம் அப்படின்னாலே மிகப்பெரிய ஒரு பயத்தை ஏற்படுத்திடும் அப்படின்னு தான் சொல்லணும். ஏன்னா அவ்வளவு பிரம்மாண்டமான ஒரு கிரகம் அப்படின்னே சொல்லலாம். அப்ப இந்த அலெக்ஸ் லியோனோவுக்கு வந்து அந்த இது இருந்துச்சா அப்படின்னு கேட்டீங்கன்னா இவருக்கு வந்து கொஞ்சம் தான் இருந்திருக்கு. ஏன்னா இவர் இதெல்லாம் ஒத்துக்கிட்டு தான் வந்து மேலே போய் நான் நடக்க போறேன் அப்படின்னு சொல்லி விண்வெளிக்கு போயிருக்காரு அப்படின்னே சொல்லலாம். அப்ப அங்கிருந்து பார்த்தா யாரா இருந்தாலும் பயந்துடுவாங்க. இவர் என்ன பண்றாரு, நான் பயப்பட மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு அங்க போயிருக்காரு அப்படின்னு சொல்லலாம். பொதுவா மனிதர்களுக்கு எங்கேயாவது ஆள் நடமாட்டமே இல்லாத ஒரு இருட்டு பகுதியில் இருக்கணும் அப்படின்னா எவ்வளவு பயமா இருக்கும். ஆனா விண்வெளியில நம்ம மனிதர்கள் நடமாட்டமே இல்லாத ஒரு இடத்துல இரண்டு பேர் மட்டும் போய் அதுல ஒருத்தர் அங்க அந்த விண்வெளி அந்த செயற்கைக்கோள்ல இருந்து வெளியே வந்து நடந்திருக்காரு அப்படிங்கிறது ஒரு மிகப்பெரிய ஒரு ஆச்சரியமா அந்த காலத்துல கருதப்பட்டுச்சு அப்படின்னே சொல்லலாம். இதை முதல் முறையா செஞ்சவருக்கு ஒரு சாதனையாளர் விருது அளிக்கப்பட்டுச்சு அப்படின்னே சொல்லலாம். இதை பத்தி தான் நம்ம இந்த காணொலியில பேச வந்தோம், பேசி முடிச்சாச்சு. இதை பத்தினா உங்க கருத்து என்ன, அதை கீழே கமெண்ட்ஸ்ல போஸ்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம ஷேர் பண்ணுங்க. மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நன்றி.